சுவையான கமகம இறால் குழம்பு ready. Welcome to M T cooking. இன்று நாங்கள் பார்க்க போவது சுவையான இறால் குழம்பு. தேவையான பொருட்கள்: முக்கால் கிலோ சுத்தம் செய்த இறால், ஒரு பாதி தேங்காய், சிறிய வெங்காயம் ஆறு, ஒரு உருண்டை புளி, நான்கு பச்சை மிளகாய், தேவைக்கேற்ப உப்பு, சின்ன சீரகம், ஒரு பூடு உள்ளி, கறிவேப்பிலை, எமது தேவைக்கேற்ப கறி மிளகாய் தூள். சிறு சிறு துண்டுகளாக வெட்டுதல். வெங்காயத்தை சிறு சிறு துண்டுகளாக வெட்டுதல். பச்சை மிளகாயை இரண்டாக கீறுதல். அடுப்பில் பேனை வைத்து புளிக்கலவையை விடுவோம். உப்பை போடுவோம். பச்சை மிளகாய், வெட்டிய பச்சை மிளகாய், வெங்காயம், போட்டு மூடி வைப்போம். தேங்காயை கிரைண்டரில் அடிப்போம். இப்போது புளிஞ்சு வைத்திருக்கும் பாலை ஊற்றி மூடுவோம். பால் கொதித்து கொண்டு வரும் பொழுது தூளை போட்டு அவிய வைப்போம். இறாலை கூட்டிய கலவைக்குள் போடுவோம்.
இப்போது மூடி அவிய வைப்போம். கறிவேப்பிலையை போடுவோம். போட்டு கறியை நன்கு கிளறி ஐந்து நிமிடங்கள் மீண்டும் மூடி வைப்போம். உள்ளியை உரலில் போட்டு இடிக்கப் போகின்றோம். இடித்த கலவைக்குள் சின்ன சீரகம் சின்ன சீரகம் சின்ன சீரகம் போட்டு இடித்தல். இப்போது இடித்து வைத்துள்ள உள்ளி சின்ன சீரகத்தை போடுவோம். கம கம இறால் குழம்பு ரெடி. இப்போது நாங்கள் இதனை பரிமாற போகின்றோம். கம கம இறால் குழம்பு ரெடி. இப்போது நாங்கள் இதனை பரிமாற போகின்றோம். சுவையான கம கம இறால் குழம்பு ரெடி.